வணக்கம். மற்றும் ஒரு காணொலியினூடாக இணைந்திருக்கின்றோம். தமிழ் தாயக பகுதியில் கடந்த இரண்டு நாட்களாக இன்றும் கூட எழுச்சியான முறையில் இந்த அணையா விளக்கு என்ற போராட்டம் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டம் செம்மணி பகுதியில் இடம்பெறுகின்றது. இன்றைய தினம் அதிகளவிலான மக்கள் அணி திரண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏன் இந்த செம்மணி போராட்டம் என்ற கேள்வி இருக்கின்றது. செம்மணியில் இருக்கக்கூடிய இந்த மனித புதைக்குழி சார்ந்தான நகர்வுகள் சார்ந்து இருக்கின்றது. இதுவும் குறிப்பாக இந்த மூன்று நாள் போராட்டமானது இன்றைய தினம் வருகை தந்திருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளுடைய ஆணையாளர் அவருடைய வருகையை முன்னிட்டுத்தான் இந்த போராட்டம் நடாத்தப்படுகிறது. அதாவது தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள், தங்களுடைய உரிமை மீறல்கள் சார்ந்தான ஒரு விடயத்தை அவர்களுக்கு அவர்களுக்கு எடுத்துச் சொல்வது சார்ந்தும் சர்வதேசம் தலையிட்டு இவர்களுக்கான தீர்வினை பெற்றுத்தர வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்குவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நேற்று தினத்தில் பிரதமர் அதே போன்று ஜனாதிபதியினுடனான சந்திப்புகள் இடம்பெற்றிருந்தது. இந்த சந்திப்பின் போது நேற்றைய நாளில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டாக்கிடம் பட்ட அந்த கடிதத்தினை வந்து நேற்றைய நாளில் அவர் சமர்ப்பித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதன் பிற்பாடு இன்றைய தினம் அவர் வடக்கு கிழக்குக்கான விஜயத்தினை ஆரம்பித்திருக்கின்றார். திருகோணமலைக்கு இன்றைய தினம் அவருடைய வருகை இருந்தது. இந்த வருகையின் போது திருகோணமலையில ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று, அமைதி வழியிலான ஒரு போராட்டம் இடம்பெற்றிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக சொல்ல போனால் அமைதியான வழியில பல பதாதைகளை காட்சிப்படுத்திய வாரம், புகைப்படங்களை காட்சிப்படுத்திய வாரம் அங்கு ஒரு போராட்டம் அதிகளவிலான மக்கள் திரண்டிருந்தார்கள், தமிழ் மக்கள் என்பதை இந்த இடத்தில் சொல்லக்கூடியதாக இருக்கின்ற பொழுது ஆணையாளருடன் கதைத்து நிறைய விடயங்களை அவரோடு பகிர்ந்து கொண்டிருந்த காட்சிகளையும் மகஜர் கையளித்த காட்சிகளையும் நாங்கள் இன்றைய நாளில் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது திருகோணமலையில் அவருடைய விஜயம் இருக்க. இன்றைய தினம் குறிப்பாக சொல்ல போனால் யாழ்ப்பாணத்தில் செம்மணி பகுதியில் ஒரு பாரிய அளவிலான ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அதிக அளவிலான மக்கள் திரண்டிருக்கின்றார்கள். கடந்த இரண்டு நாட்களாகவும் இந்த போராட்டம் அங்கு இடம்பெற்றிருந்தது. அணையா விளக்கு என்ற அந்த போராட்டம் இடம்பெற்றிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த அணையா விளக்கு என்ற போராட்டம் சர்வதேசத்துக்கு ஒரு கருத்தை இல்லாட்டி ஒரு செய்தியை கொண்டு சென்றிட வேண்டும், தங்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும், சர்வதேசத்தினுடைய கண்காணிப்பின் கீழ் அந்த மனித புதைக்குழிகள் சார்ந்தான நகர்வுகள் இல்லாட்டி அந்த அதனுடைய ஆய்வுகள் நடைபெற வேண்டும் என்பதில் இருக்கக்கூடிய ஒரு உண்மைத்தன்மை சார்ந்தும் அதனை வந்து உறுதிப்படுத்துகின்ற நிலைப்பாடு சார்ந்தும் அதை ஒரு சமூகத்துக்கு சொல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இவ்வாறான போராட்டங்கள் இடம்பெற்றிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நேற்று நாளில் ஏற்பாட்டு குழுவினரால் பல நகர்வுகள் இடம்பெற்றிருந்தது. ஊடக அறிக்கைகளை வெளியிட்டிருந்தார்கள், ஊடக சந்திப்புகளை நடத்தியிருந்தார்கள். அந்த நிலையில தான் தொடர்ச்சியாக மூன்று நாட்களுக்கான அழைப்பினை அவர்கள் விடுத்திருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த நிலையில இன்றைய தினம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இந்த போராட்டத்துக்கு, அணையா விளக்கு போராட்டத்துக்கான ஆதரவினை தெரிவிக்கும் வகையிலாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அதிகளவிலான பதாதைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்ததையும் நாங்கள் இன்றைய நாளில் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இவ்வாறு இருக்கக்கூடிய சமூகங்கள் சேர்ந்து, சிவில் சமூகங்களாக இருக்கட்டும், காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய அமைப்புகளாக இருக்கட்டும், எல்லோரும் சேர்ந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதிலும் குறிப்பாக இன்றைய நாளில் இறுதி நாள் மூன்று நாட்களாக இடம்பெற்ற போராட்டத்தில் இன்றைய நாளில் ஒரு போராட்டம் வீதியுலா சென்று அவர்கள் அந்த மகஜரை கையளிக்கின்ற ஒரு ஒரு செயற்பாட்டினை முன்னெடுக்க இருக்கின்ற இந்த பின்னணியில தற்பொழுது இன்றைய நாளில் வந்து கையொப்பம் இடுகின்ற அந்த கையொப்பம் சேகரிக்கின்ற செயற்பாடானது அந்த செம்மணி பகுதியில ஆர்ப்பாட்டம் இடம்பெறுகின்ற இடத்துல வந்து இடம்பெற்று கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில இன்றைய நாளில் தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்கள் அங்கு சென்றிருந்த போது அங்கிருந்தக்கூடிய மக்களினால் அவர்களுக்கு எதிராக அவர்களை துரத்தி அடித்த நிலைப்பாடு காணப்பட்டிருந்தது. இவர் டக்ளஸோடு சேர்ந்து ஆட்சி அதிகாரத்துக்காக வேண்டி எங்களிடத்துல ஒரு இனப்படுகொலை இடம்பெறவில்லை என்பதை சொல்லுகிறார்கள். அவர்களோடு சேர்ந்து இவர்கள் கடந்த காலத்தில் இவர்கள் என்ன செய்தார்கள் என்பதையெல்லாம் மறந்துவிட்டு இவர்கள் சேர்ந்து செய்கின்றார்கள் என்கின்ற மக்களுடைய கடும் தொனியிலான பெரிய ஒரு சத்தத்துக்கு மத்தியிலும் பல கோஷங்களுக்கு மத்தியிலும் அங்கிருந்து சி வி கே சிவஞானம் விலகி அவரை வந்து துரத்தி அடிக்கின்ற நிலை ஒன்று பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே அவர் அந்த இடத்தை விட்டு நகருகின்ற நிலையை நாங்கள் காணொலிகளின் வாயிலாக அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இவ்வாறான நிலைகள் இடம்பெறுகின்ற பொழுது ஒரு இடத்துல ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டிய, நாங்கள் பொதுவாக சிந்திக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு என்னென்றால், இன்றைய நாளில் அணையா விளக்கு என்கின்ற போராட்டம் எதற்காக செய்யப்படுகிறது? செம்மணி மனித புதைகுழி சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு விடயத்தை சரியான விசாரணைகளோடு எங்களுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு சமூகத்துக்கு சொல்ல போறோம். ஐநா ஐக்கிய நாடுகளுடைய மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டார்க் வருகின்றார். அவருக்கு தெரியப்படுத்த வேண்டும், எங்களுடைய மகஜரை கையளிக்க வேண்டும், அவரோடு நாங்கள் பேச வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் செல்லுகின்ற பொழுது இவ்வாறான ஒரு குழப்பகரமான அந்த போராட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியினர் குழப்புகின்ற நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது இங்கு தமிழ் மக்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சரியான தன்மை, அதாவது மைனஸ் பிளஸ் என்று சொல்வார்கள். இங்க மைனஸ் ஆனது வந்து வெளி உலகத்துக்கு எடுத்து செல்லப்படும். ஏன்னா முக்கியமாக ஒரு நிலையில நாங்கள் ஒரு ஒரு விஷயத்தை மையப்படுத்தி செய்கின்ற பொழுது இந்த தன்மை வருகின்ற பொழுது ஒரு ஒற்றுமையில் அவர்களுக்குள்ள, அப்ப இவர்களுக்கு எவ்வாறு தீர்வு கொடுப்பது என்கின்ற பெரிய ஒரு கேள்விகள் அரசாங்கத்துக்கு எழும்புகிறது. இந்த ஒற்றுமை இல்லை அவர்களுக்கிடையில் என்கின்ற ஒரு நிலைப்பாடுதான் இன்று தமிழ் மக்களுக்கான நீதி கிடைக்கப்பெறாமலுக்கும் அரசியல் அபிலாசைகள் என்பவை அவர்களுக்கு நிறைவேற்றப்படாமலுக்கும் இருக்கக்கூடியதுல மிக முக்கியமான ஒரு காரணம் இவ்வாறான செயற்பாடுகள் என்பதை நாங்கள் இந்த இடத்தில் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அந்த போராட்டத்தில் இந்த குழப்ப நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது கூட அதில் இருக்கக்கூடிய அநேக மாணவர்கள் சொல்லியிருந்தார்கள், இதனுடைய கருத்து வேற, இதை நாங்கள் மையப்படுத்தி செய்கின்ற கொள்கை எங்களுடையது வேறாகவே இவ்வாறான குழப்ப நிலைகளை விடுவோம் என்று சொன்னார்கள். ஆனால் இருந்தாலும் தமிழ் மக்கள் தங்களுடைய உணர்வு பூர்வமாக அவர்கள் சிலவர் பொங்கி எழுந்திருந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதையும் தாண்டி காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள், அந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள், ஒரு தாய், ஒரு குழந்தை, ஒரு தந்தை, அதே போன்று என்னுடைய மனைவி வேணும், என்னுடைய மகன் வேணும், என்னுடைய கணவர் வேணும் என்று சொல்லி நீண்ட நாட்களாக யுத்தம் முடிவுட்டு இத்தனை நாட்களாகவும் தொடர்ச்சியான போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டு வருகின்றார்கள். ஆகவே அவற்றுக்கான தீர்வுகள் கிடைக்கவில்லை. இவ்வாறான மனித புதைகளை பார்க்கின்ற பொழுது என்னுடைய குழந்தையாக இருக்குமா, எங்களுக்கு கிடைக்கப்பட்ட ஒரு அநீதியாக இருக்குமா என்கின்றது தான் அவர்களுடைய மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஆகவே எதுவாக இருந்தாலும் தீர்வுகள் சரியாக தர வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதுணையாக இருக்கிறார்கள். அந்த நிலைப்பாட்டில் தான் இன்றைய நாளிலும் அவர்கள் போராட்டத்தை முன்னெடுத்திருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதிலும் குறிப்பாக பல பேர் அந்த இடத்துல கண்ணீரோடு தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுக்கின்றார்கள். கதறல்கள் சம ஒரு ஊடகத்தில் வந்து கருத்துக்களை சொல்லுகின்ற பொழுது அதிகளவிலான பெற்றோர் கண்ணீர் மல்க கதறி அழுகின்ற நிலையெல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த பெற்றோருடைய கண்ணீர்கள், அந்த சகோதரத்தினுடைய கண்ணீர்கள் எல்லாம் சர்வதேசத்துடைய காதுகளில் எட்டப்பட வேண்டும். இப்பொழுது வந்திருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் கூட இந்த விடயத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் சரியான இடங்களுக்கு என்பதை இந்த இடத்துல நாங்களும் சொல்லக்கூடியதாக இருக்கிறதாகவே இருந்தாலும் ஏற்பாட்டாளர்கள் ஒரு ஊடக சந்திப்பினூடாக ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார்கள். இன்றைய தினம் செம்மணிக்கு வருகை தருவதற்கான அனுமதியை அரசு வழங்கியிருந்தது. இவர் இன்றைய தினம் இந்த இடங்களுக்கு போக போறான்றா அதுக்கான அனுமதியை நாங்கள் வழங்குகின்றோம், அவரை சந்திப்பதற்கான அனுமதியை நாங்கள் வழங்குகின்றோம் என்று சொல்லி சந்திப்புகளின் ஊடாக கடந்த நாட்களுக்கு முன்னர் தெரிவித்திருந்தனர் அரசாங்கம் சார்பாக. இருப்பினும் ஏற்பாட்டாளர்கள் சொல்லுகின்றார்கள், செம்மணிக்கு இவர் வருவதற்கான ஒரு அடையாளம் என்பது இல்லாமல் இருக்கிறது, வருவார் என்கின்ற ஒரு உறுதித்தன்மை எங்களுக்கு தெரியவில்லை. இவர்களுடைய நகர்வுகளை பார்க்கின்ற பொழுது இவர் செம்மணிக்கு வருவார் என்கின்ற நிலைப்பாடு எங்களுக்கு இல்லை என்கின்ற ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார்கள். ஆகவே அதன் பிற்பாடுதான் அவர்கள் தங்களுடைய வீதியினூடாக சென்று அவர்கள் அந்த இடத்துக்கு சென்று தங்களுடைய அந்த மகஜரை கையளிப்பதாக இன்றைய நாளை சொல்லியிருக்கிறார்கள். இருப்பினும் இன்றைய நாள் அந்த மூன்று நாட்களாக முன்னெடுக்கப்படுகின்ற இந்த அணையா விளக்கு போராட்டத்தினுடைய இறுதி நிகழ்வு இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. இந்த நிகழ்வு இந்த இந்த போராட்டம் இடம்பெறுகின்ற நிலையில ஏதாவது ஒரு நன்மை பயக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கருத்துக்களாகவும் எல்லோருடைய ஒரு தேவைப்பாடாகவும் இருக்கிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த போராட்டத்தினுடைய அணையா விளக்கு போராட்டத்தினுடைய ஒரு தீர்வு இல்லாட்டி இது எங்க போய் சேரப்போகிறது, எவ்வாறான ஒரு நகர்வு இந்த போராட்டம் சார்ந்தும் இந்த செம்மணி மனித புதைக்குழி சார்ந்தும் நடக்க போகிறது என்பதில் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.